வெளியும் ஒளியும் இரண்டு உயிர்கள் கலப்பது போல் கலந்தன. காற்றுதேவன் பொறாமை கொண்டான். அவன் அமைதியின்றி உழலுகின்றான். அவன் சீறுகின்றான், புடைக்கின்றான், குமுறுகின்றான், ஓலமிடுகின்றான், சுழலுகின்றான், துடிக்கின்றான், ஓடுகின்றான், எழுகின்றான், நிலையின்றி கலங்குகின்றான். வெளியும் ஒளியும் மோனத்திலே கலந்து நகை செய்கின்றன. காற்றுதேவன் வலிமையுடையவன். அவன் புகழ் பெரிது, அப்புகழ் நன்று. ஆனால் வானவெளியும் ஒளியும் அவனிலும் சிறந்தன. அவை மோனத்திலே கலந்து நித்தம் இன்புறுவன. அவை வெற்றியுடையன. ஞாயிறே, நீதான் ஒளித் தெய்வம். நின்னையே வெளிப்பெண் நன்கு காதல் செய்கிறாள். உங்கள் கூட்டம் மிக இனிது. நீவீர் வாழ்க என்று ஒன்பதாம்.